sri lanka வோட கவர்மெண்ட் செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு சம்பள அதிகரிப்பு கொண்டிருக்கிறதாக 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டின் பிரகாரம், அதாவது சம்பள சீர்திருத்தம்ங்கிற ஒரு சேக்குலர் வந்துச்சு. அந்த சேக்குலருக்கு அதை மையமாக வைத்து அதை மூன்று கட்டங்களாக 2025 ஏப்ரல் தொடக்கம், 2026 ஜனவரி, 2027 ஜனவரி, இப்படி மூன்று கட்டங்களாக வகைப்படுத்தி தருவதாக இலங்கை sri lanka கவர்மெண்ட் வந்துட்டு அறிவித்தல் வழங்கப்பட்டதற்கு அமைவாக ஏப்ரலில் இருந்து 2025இல் சம்பள அதிகரிப்பு ஒன்று வந்துச்சு. கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு அந்த அதிகரிப்பு கிடைத்ததுங்கிறது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் அதனுடைய இரண்டாம் கட்டமாக 2026ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் அந்த அதிகரிப்பு இரண்டாம் கட்டம் தருவதாக சொல்லப்பட்ட அந்த சேக்குலருக்கு அமைவாக ரெண்டாம் கட்டத்தில் நம்மளோட சேலரி எப்படி கிடைக்குது, எவ்வளோ கிடைக்கும், என்ன மாதிரிங்கிற சில சிஸ்டங்களை நாங்களே அதை தெரிஞ்சு கொள்ளலாம்ங்கிறதுக்காக Ministry of Finance and Planning and Economic டெவலப்மெண்ட்ங்கிற ஒரு வெப்சைட், அதாவது எக்கனாமிக் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த மினிஸ்ட்ரியால் ஒரு வெப்சைட் ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. 2025ஆம் ஆண்டே நாங்கள் அதை கல்குலேட் பண்ணி தெரிஞ்சு கொண்டோம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டு எங்களுடைய சம்பளம் தொடர்பான விடயங்கள், அதாவது கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிறவங்களுடைய சம்பளம் தொடர்பான விஷயங்களை எப்படி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம், எவ்வளோ எங்களோட சம்பளத்தில் அதிகரிப்பு வரப்போகுதுங்கிறத நாங்கள் செக் பண்ணுறதுக்கான அந்த வெப்சைட்டை திரும்ப நான் உங்களுக்கு அதை ரினியூ பண்ணுற மாதிரி ஞாபகப்படுத்துகிறேன். இதில் உங்களோட சம்பளம் எவ்வளோ கூடும், என்ன மாதிரி பேசிக்குங்கிற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த வகையில் system.treasury.gov.lk/salary-days2025 அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதனூடாக வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த லிங்கை கீழுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் ஊடாக போயிட்டு நீங்கள் பார்த்து கொள்வதற்கு இயலும் உங்களுடைய 2026 ஜனவரியினுடைய சேலரி ஸ்கேலு. அப்போ அந்த அடிப்படையில் எப்படி பார்க்கலாம்னு பார்த்தா அந்த வெப்சைட்டுக்கு நாங்கள் வந்த உடனே calculate your salary from here அப்படிங்கிற ஒரு லிங்க் ஒன்று தந்திருப்பாங்க. இந்த இடத்துல எங்களுடைய அந்த you are member ஆஃப்ங்கிறதுல please செலக்ட்டுங்கிறத click பண்ணி public service, state own enterprise, அதே போல் யூனிவர்சிட்டி, இப்படி மூன்று விதமான கேட்டகரி இருக்கும். அதில் உங்களோட கேட்டகரி என்னங்கிறத நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். அப்போ எப்படி என்ன கேட்டகரிங்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால் பப்ளிக் செக்டரில் இருக்கிறவங்களோடங்கிறதால அவர்கள் இதை தெரிஞ்சுக்கொள்ளலாம். அந்த பப்ளிக் செக்டருங்கிறத நாங்கள் கொடுத்த உடனே இப்படி ஒரு லிங்க் ஒன்று தருவாங்க. இதில் நாங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சிஸ்டம் இருக்குது. அதில் என்ன விஷயம்னு சொன்னால், இதில் முதலாவது சேலரி கோட்ங்கிறது கட்டாயம் சேலரி எடுக்கிறவங்களுக்கு தெரியும். அல்லது உங்களுக்கு சம்பள அதிகரிப்பு தொடர்பான ஒரு சீட் ஒன்று வந்துட்டு உங்களோட ஆஃபீஸால் உங்களுக்கு தந்தால் அதில் உங்களோட சேலரி கோட் என்னங்கிறது விளங்கும். இந்த இடத்துல நாங்கள் ப்ளீஸ் செலக்ட்டுங்கிறத கொடுத்தோன்னே இதில் இருக்கிற சகல சேலரி கோடும் அதில் இருக்கிறது. உதாரணமாக SL4 2025 அப்படி நிறைய சிஸ்டமேட்டிக் இதில் கொடுத்துக்கிறாங்க. அவ்வளோ கோடும் இருக்கும். நீங்கள் எந்த சேலரி கோடுக்குள்ளே இருக்கீங்கிறத முதலாவது ஐடென்டிஃபை பண்ணணும். இப்போ GM3 2025 great 1 அப்படின்னு சொல்லி அப்போ எங்களோட சேலரி கோடுங்கிறத நாங்கள் எதுங்கிறத சரியாக தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த சேலரி கோடை நாங்கள் ஸ்க்ரோல் பண்ணி மேலுக்கும் கீழுக்கும் பார்த்து முடிச்சோன்னா இருக்கும் நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையில் இதில் ஒரு சேலரி கோடை நான் இப்போ கிளிக் பண்ண போகிறேன். உதாரணமாக GE2 2025 great 2 2ங்கிற அந்த சேலரி கோடை நான் செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணதுக்கு பிறகு இப்போ அடுத்ததாக சேலரி ஸ்டெப் அப்படின்னு சொல்லியிருக்கு. உதாரணமாக ஒரு லெவலுக்கு நாங்கள் வந்திருப்போம்னு சொன்னால் அந்த லெவலில் எத்தனை வருட சேவிஸ் இருக்குங்கிறத வச்சு அந்த ஸ்டெப்பை கணக்கிடுவாங்க. அப்போ முதலாவது ஸ்டெப், ரெண்டாவது ஸ்டெப், மூணாவது ஸ்டெப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணமாக இதை நாங்கள் செலக்ட் பண்ணினோம்னு சொன்னால் மொத்தமாக 16 ஸ்டெப் இருக்குன்னு காட்டுது. இதில் நாங்கள் எத்தனாவது ஸ்டெப்பில் இருக்கிறோங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த இடத்துல நான் முதலாவது ஸ்டெப்பில் இருக்கேன்னு சொன்னால் முதலாவதை கொடுத்துட்டு இந்த இடத்துல கல்குலேட் சேலரிங்கிறத நான் கிளிக் பண்ணினா இந்த இடத்துல எங்கள் 2016 அந்த பேசிக் சேலரி எப்படி இருந்துச்சு, 2025 எங்களோட பேசிக் சேலரி எப்படி அந்த 2025 சேக்குலரில் மாறிச்சு, 2025 1/1 எங்களோட சம்பள அதிகரிப்பு எவ்வளோ என்ன மாதிரி வந்துச்சு, எவ்வளோ அதிகரிக்கப்பட்டுச்சு, எவ்வளோ மீதி இருந்ததுங்கிறதெல்லாம் நாங்கள் பார்க்கலாம். இப்போ 2026 முதலாம் மாதம் முதலாம் திகதி என்னுடைய பேசிக் சேலரி எவ்வளவாக வரப்போகுது, என்னுடைய மிச்சம் எவ்வளோ இருக்குது, அடுத்த வருஷம் எவ்வளோ தரப்புறாங்கிறத இங்கே நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ 2027ஆம் ஆண்டு என்ற பேசிக் சேலரி என்னங்கிறத இங்கே பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் அஞ்சாவது ஸ்டெப்பில் இருக்கேன்னு சொன்னால் அல்லது நாலாவது ஸ்டெப்பில் இருக்கேன்னு சொன்னால் என்னுடைய ஸ்டெப்பை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கல்குலேட் சேலரிங்கிறத நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னால் என்னுடைய சேலரி 2016 ஸ்கேல் எப்படி இருந்துச்சு, 2016 சேக்குலரில் எப்படி இருந்துச்சு, 2025 சேக்குலரில் என்னுடைய பேசிக் சேலரி எப்படி மாறுச்சுங்கிறத நாங்கள் இதில் தெளிவாக எங்களுக்கு பார்த்துக்கொள்ளலாம். ஆஃபீஸில் சேலரி செய்கிறவங்களுக்கு அந்த சேலரிஸ் இன்க்ரிமெண்ட் சீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இதில் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல போயிட்டு உதாரணமாக பிரிண்ட் சேலரி இன்க்ரிமெண்ட் சீட்டுங்கிறது இடத்துல நாங்கள் இதை கிளிக் பண்ணிக்கொள்ளலாம். கிளிக் பண்ண எங்களோட சேலரி என்ன மாதிரி இருந்துச்சு, எப்படி அதிகரிச்சு வந்துச்சு, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, 2027 எவ்வளோ திறப்புறாங்க, 2026 எவ்வளோ பே பண்ண போகிறாங்கங்கிற சகல டீட்டெயிலும் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க இந்த எக்கனாமிக் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டால். இப்போ இந்த இடத்துல போயிட்டு பிரிண்ட் சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறத நாங்கள் கொடுத்துட்டு இந்த இடத்துல சேலரி இன்க்ரிமெண்ட் ஷீட்டுங்கிற இடத்துல இதில் எங்களுடைய நம்பரை கொடுக்க சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு நம்பர் இருக்கும். உதாரணமாக நாங்கள் எங்களோட பே ஸ்லிப் இருந்தால் பே ஸ்லிப்பில் வர நம்பரை நாங்கள் இதில் கொடுக்கலாம். இப்போ 0000ன்னு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு பிறகு இந்த இடத்துல எங்களுடைய நேம் கேட்குறாங்க.
ஸோ என்ன சர்வீஸை கொடுத்தாச்சு, என்ன கிரேட். அடுத்ததாக எங்களுடைய இன்க்ரிமெண்ட் டேட் என்னென்னு கேட்குறாங்க. ஸோ இன்க்ரிமெண்ட் டேட்டை நாங்கள் சரியாக செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். ஸோ செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணினதுக்கு பிறகு நாங்கள் என்ன கரண்ட் கிளாஸில் இருக்கிறோங்கிறத if promotion அப்படின்னு சொன்னால் தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக இது வந்துடும். வந்ததுக்கு பிறகு எங்களுடைய இந்த இன்க்ரிமெண்ட் ஷீட் சிங்களத்தில் வேணுமா அல்லது இங்கிலீஷில் வேணுமான்னு கேட்கும். ஸோ நாங்கள் என்ன மொழி எங்களுக்கு காமனான இங்கிலீஷை நாங்கள் இந்த சிலத்தில் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இது வேணுமா, 2026ஆம் ஆண்டு வேணுமாங்கிறது கேட்கும். ஸோ 2026ஆம் ஆண்டுக்குரிய அந்த சீட் எனக்கு வேணுங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணின உடனே இப்போ 2026ஆம் ஆண்டு எனக்கு சீட் டவுன்லோட் ஆகுது. டவுன்லோட் ஆன அந்த சீட்டை நான் இப்போ ஆன் பண்ணி பார்த்த உடனே எங்களுடைய அந்த சீட், அதாவது எங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைச்சோன்னா சேலரி அந்த லெட்டர் வந்துக்கிட்டு இங்கே தந்திருப்பாங்க. உதாரணமாக எங்களுடைய நேம் என்ன, கிரேட் என்ன, சேவிஸ்ன்னு சொல்லி எங்களுடைய சேலரி கோடு, சேலரி ஸ்கேல் சம்மந்தமான சகல தகவல்களும் இதில் உள்ளடங்கப்பட்டிருக்கும். அதாவது ஆஃபீஸை பொறுத்தமளவு ஏதாவது ஒரு ஆஃபீஸில் சேலரி செய்கிறவங்களுக்கு இதை வந்துக்கிட்டு லேசாக எடுத்து அவங்களோட ப்ரிப்பேர் பண்ணினது, செக் பண்ணினது, ஹெட் ஆஃப் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்களுக்கு லேசாக எடுத்துக்கொள்வதற்கான ஒரு மெத்தட்டை ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய சேலரி 2026ஆம் ஆண்டுக்குரிய உங்களுடைய சேலரி என்னங்கிறத நீங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு இந்த வெப்சைட் ஊடாக நீங்கள் போயிட்டு அறிஞ்சு கொள்ளலாம். எந்த கிரேடில் இருக்கிற ஒருவரும் கவர்மெண்ட் செக்டரோட சம்மந்தப்பட்ட ஒருவர் தன்னுடைய சேலரி 2026க்கு எவ்வளோ கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கும் எவ்வளோ சேலரி கிடைக்க போகுதுங்கிறத இந்த ஆப் ஊடாக நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கு, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதும் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோ முடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.